Chennai அண்ணா அறிவாலயத்தில் மக்களவைத் தேர்தல் தொகுதி பங்கீடு தொடர்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தினார். நாடாளுமன்ற தேர்தல் பணிகளை முடுக்கிவிட்டுள்ள அரசியல் கட்சிகள் தொகுதி பங்கீடு தொடர்பாக கூட்டணி கட்சிகளுடன் ஆலோசித்து வருகின்றன. தமிழ்நாட்டிலும் திமுக கூட்டணி கட்சிகள் தொகுதி பங்கீட்டை இறுதி செய்வதற்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளன. இந்த நிலையில் தொகுதி பங்கீடு தொடர்பாக அண்ணா அறிவாலயத்தில் திமுக நிர்வாகிகளுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆலோசனை நடத்தினார். கூட்டத்தில் நட்சத்திர பேச்சாளர்கள் தேர்வு, வார் ரூம், இறுதிக்கட்ட தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை போன்ற விவரங்கள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. ஏற்கனவே திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மற்றும் கொங்கு தேச மக்கள் கட்சி ஆகியவற்றுக்கு தலா ஒரு தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கான தொகுதி ஒதுக்கீடு ஒப்பந்தமும் இன்று மாலை கையெழுத்தாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதையடுத்து நாளை காங்கிரஸ் கட்சியுடனும் தொகுதி பங்கீட்டை இறுதி செய்ய திமுக தீவிரம் காட்டி வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.